ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுஜி சுரேஷ். என் மனைவி நண்பனின் காதலி கதையின் பகுதி நான்கு. ஜெகனுக்கு தான் சரிதாவிடம் விழுந்து விட்டதை நன்கு அறிந்து கொண்டான். சென்னைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். அவளின் நினைவுகளை சுமந்து கொண்டு பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்து கண்களை மூடி அவளின் பேச்சு, சிரிப்பு, கண்ணசைவு என்று மனதில் ஒரு முறை ஓட்டி பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஏதோ இருவர் வாக்குவாதம் செய்து கொண்டிருப்பது அவன் கனவை கலைத்தது. சரிதாவின் அப்பாதான் ஓட்டுநரிடமும் நடத்துனரிடமும் பேசிக்கொண்டிருந்தார். சரிதாவும் அங்கே அங்கே நிற்க அவன் ஓடி சென்று நடந்ததை விசாரித்தான். ஜெகனை கண்ட சரிதா, அப்பா இவர்தான் என் ஸ்டூடெண்ட் ஜோதியின் அண்ணன் என்று கூறினாள். அதற்குள் நடத்துனர், தம்பி ரெண்டு டிக்கெட் வேண்டுமா? என்னிடம் ஒன்று தான் இருக்கிறது. யாராவது கேன்சல் செய்தால்தான் இரண்டு டிக்கெட் தர முடியும் என்றால் இவர் புரிந்து கொள்ளவே மாட்டேன் என்கிறார், சண்டை போடுகிறார் என்று கூறினான். ஜெகன் அப்பாவிடம் வந்து பேச, தம்பி இவளுக்கு சென்னையில் நாளை ஒரு நேர்காணல் மதியம் இருக்கிறது. இவளுக்கு சென்னையில் யாரையும் தெரியாது. நானும் வந்தால் சுலபமாக இருக்குமே என்றுதான் அவரிடம் கெஞ்சி கொண்டிருக்கிறேன் என்று தன் நிலைமையை விளக்கினார். சார், நான் சரிதாவுக்கு துணையாக இருந்து நேர்காணல் அழைத்து சென்று மறுபடியும் இரவு பஸ் ஏற்றி அனுப்புகிறேன், நீங்கள் கிளம்புங்க என்று உறுதி மொழி கூறினான். மருண்ட விழிகளுடன் சரிதாவும் அப்பாவை பார்த்து சரியா என்று கேட்க, அப்பாவும் உங்களுக்கு தான் சிரமம் தம்பி என்று கூறினார். சரிதாவிடம் திரும்பி நேர்காணல் விவரம் பற்றி கேட்க, அவளும் டி நகரில் உள்ள ஒரு பிரபலமான கட்டிடத்தின் பெயர் கூற, ஜெகன் தான் தங்கியிருக்கும் பழைய மாம்பலத்திலிருந்து டி நகர் மிகவும் பக்கம்தான் என்று கூறி தந்தைக்கு ஆறுதல் கூறினான். தன் தொலைபேசியினையும் தந்தையிடம் பரிமாறிக்கொண்டு சரிதாவை தன் பக்கத்து இருக்கையில் அமர செய்து நடத்துனருடன் பேசி சரி கட்டிவிட்டு வந்தான். அப்பாவும் இருவரிடமும் சொல்லிக்கொண்டு கிளம்பினார். சரிதாவின் பையை மேல் தட்டில் ஏற்றிவிட்டு, உனக்கு தண்ணீர் பாட்டில் வேணுமா என்று கேட்டு வாங்கி வந்தான். மனம் முழுவதும் துள்ளல் போட்டு கொண்டிருந்தது. குத்தாட்டம் ஆடியது. சரிதா, என் ஈஜிக்கு வந்து ஃப்ரெஷ்அப் செய்து டிஃபன் சாப்பிட்டுவிட்டு நானே உன்னை கொண்டு விடுகிறேன் என்றான். அவளும், மதியம் ஒரு மணிக்கு மேல்தான் எனக்கு நேர்காணல், அதுவரை என் எப்படி என்ன செய்வது என்று தயக்கமாக கேட்க, ஜெகனோ, எனக்கு நைட் ஷிஃப்ட் தான் வரும் வாரம், அதனால் நான் உன்னிடம் டைம் செலவழிப்பேன் என்றான். அவளுக்கு ஒரு புறம் சமாதானமாக இருந்தாலும் ஒரு புறம் பயம் இருந்தது. உங்கள் பிஜியில் நீங்கள் தனியாகவா தங்கியிருக்கிறீர்கள் என்று கேட்க அவனும் இல்லை, என்னோட ஃப்ரெண்டும் நானும் ட்வின் ஷேரிங் ரூமில் இருக்கிறோம். என் ரூம்மேட் வரும் புதன்கிழமை தான் வருகிறான் என்று கூறி சமாதானப்படுத்தினான். பிறகு அவள் எதுவும் பேசாமல் கண்களை மூடிக்கொண்டாள். அவனோ தூக்கம் இழந்து அவளையே அருகில் அமர்ந்து ரசித்து கொண்டிருந்தான். அதிகாலை சென்னை வந்தடைந்தது. அசோக் பில்லரில் இருவரும் இறங்கி ஆட்டோ பிடித்து ரூமை அடைந்தார்கள். அந்த வார்டனிடம் நிலைமையை விவரித்து சம்மதம் வாங்கி கொண்டு முதல் மாடியில் இருக்கும் தன் அறைக்கு கூட்டிச் சென்றான். இரண்டு பேர் தங்கக்கூடிய அறை. உள்ளேயே பாத்ரூம் வசதியும் இருந்தது. இருவரும் காஃபி அருந்தியபடியே கண்களால் பார்த்து கொண்டிருக்க சரிதாவின் தொலைபேசி அடித்தது. அவள் அப்பா தான் அழைத்திருந்தார். தம்பி எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாரு, நீ ஜாக்கிரதையா போய் வாமா, வேலை முடிந்தும் இரவில் பஸ்ஸில் அமர்ந்து எனக்கு விவரம் சொன்னால் காலையில் நான் வந்து அழைத்து போகிறேன் என்று கூறி வைத்தார். குளித்து விட்டு இருவருக்கும் டிஃபன் வாங்கி வந்தான். அவளாக எதுவுமே பேசவில்லை. நான் என்ன பேசுவது என்று யோசிக்க பின் நேர்காணல் கம்பெனியின் விவரம் கேட்டாள். அது மிகப்பெரிய ஐடி கம்பெனி. அதற்கு இரண்டு வித போஸ்டுக்கும் தான் அப்ளை செய்துள்ளதை பற்றி கூறினாள். அப்போ உன் மேல் படிப்பு என்றான். அப்பா வரும் வருடம் ரிட்டையர் ஆகிறார். எம்பிஏ என்று படித்தால் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் அதற்கு பிறகு அதற்கு ஏற்ற மாப்பிள்ளை அப்பா பார்க்க சிரமப்படுவார். மேலும் அப்பாவிற்கு வரும் பென்ஷனில்தான் காலம் தள்ள முடியும். நான் வேலைக்கு சென்றால் கொஞ்சம் பாரம் குறையுமே. மற்றும் நல்ல கம்பெனி நல்ல சம்பளம் என்றால் நானும் வேலை போக தயாராக தான் இருக்கிறேன் என்று கூறினாள். அவளின் குடும்ப பாசத்தை பார்த்து பணிந்துதான் போனான் ஜெகன். இதுபோல் ஒரு பெண் தான் தன் வாழ்க்கையில் வந்தால் எப்படி இன்பமாக இருக்கும் என்று கனவு கண்டான். ஜெகன் என்று சரிதா கூப்பிட்டவுடன் தான் அவன் தன் சுயத்திற்கு வந்தான். ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன சொன்ன என்று கேட்க சரிதாவுக்கு தான் குழப்பம். ஒரு வழியாக குளித்து அவளை தன் பைக்கில் கூட்டிச் சென்றான். அது ஒரு பெரிய அடுக்குமாடி கட்டிடம். வரவேற்பு அறையே பிரம்மாண்டமாக இருக்க ரிசப்ஷனிஸ்டிடம் விவரங்களை கூற அவரோ மேல்தளத்தில் உள்ள சாரின் பிஏவிடம் அனுப்பினாள். உங்களுக்கு ஒரு மணிக்கு மேல்தான் நேரம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் நீங்கள் கம்பெனியில் இரண்டு வித போஸ்டுக்கு அப்ளை செய்துள்ளதால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நான் சாரிடம் கேட்டு இப்பவே நேர்காணலை முடித்து கொள்ளலாம் என்று கேட்டார். அதன்படி தன் எம்டியிடம் போய் கேட்க அங்கே ஒய்யாரமாக மிடுக்குடன் உட்கார்ந்திருந்த சஞ்சய் சிசிடிவியில் சரிதாவை பார்த்தபடியே அவளின் அசைவுகளை கவனித்தபடியே அமர்ந்திருந்தான். அவன் பிஏ வந்து விஷயத்தை கூற சஞ்சய் அவங்கள அனுப்புங்க என்று கூறினான். தயங்கியபடியே சரிதா உள்ளே நுழைய அவள் தன் சர்டிஃபிகேட் ஃபைலை நீட்ட அவனோ பேருக்காக அதை புரட்டியபடி ஓரக்கண்ணால் அவள் அழகை ரசித்து கொண்டிருந்தான். இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் புது புது கான்செப்டோடு உங்களோட நான் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.